இங்கே தனுஷ்கோடியில் ஒரு ஆயாமாவை பார்த்தோம். அவங்க வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு புயலப்போ என்ன நடந்துச்சு சொல்லிட்டு சொன்னாங்க. அதெல்லாம் கேட்கக்குள்ளவே உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா கண்ணுலேருந்து தண்ணி வர குறையாக தான் கேட்குற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவங்க சொல்ல சொல்ல அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான சம்பவம் வந்து இந்த புயல் வந்து இங்கே ஏற்படுத்திட்டு போயிருக்குன்னு க தெரியுது.
ஆ சொல்லுங்கம்மா, கரண்டெல்லாம் இங்கே இல்லை, எப்படி கரண்ட்டு உங்களுக்கு கிடைக்கிது?
கரண்ட் இல்லை, சோலாரு மோடி அது கொடுத்தது.
ஆ எவ்வளோம்மா அது?
அது எவ்வளவும் வாங்கலை. இங்கே கிராமத்தில் இருந்து ரெண்டாயிரம் வாங்கி வந்து ஒரு சோலார்.
சோலார் கொடுத்தது. உங்கள் ஆயா எல்லாம் இங்கே இருந்தாங்களே, அவங்க வீடுலாம் ஃபுல்லாக அழிஞ்சிருச்சு.
எங்கள் வீடுகள்லாம் இங்கே இருந்து எல்லாருமே அழிஞ்சிருச்சு. பாட்டி, அப்பத்தா, தாத்தா, ஐயா, அத்தை, மாமா அனைத்து பேரும் இறந்துட்டாங்க.
ஆ ஆ
அதில் ஒரு சில பேர் எங்கள் அப்பா தப்பிச்சது, எங்கள் அம்மா தப்பிச்சது.
இங்கே வந்து ம் ம்
அதில் எங்கள் சொந்த பந்தம் நிறையா பேர் தப்பிச்சது.
எப்படி நீச்சல் அடித்து தான் தப்பிச்சாங்களா?
நீச்சல் அடித்து மேடு மாதிரி இருந்திருக்கு, அதுலேயும் போய் அதில் இருந்து தப்பிச்சு.
ஆ பெரிய ஊராக இருந்திருக்கு தனுஷ்கோடி, ஃபுல்லாக அழிஞ்சிருச்சு.
ஆமாம், தனுஷ்கோடி பெரிய கிராமம்.
சரி.
காலேஜ் வண்டிலாம் அந்த நேரம் வந்துருந்துருக்கு.
ம் ராமேஸ்வரத்தை விட இந்த ஊர் தான் பெருசு.
அதையெல்லாம் ஆமாம், ராமேஸ்வரம் இப்போத்தான் பெருசாம். இப்போ வந்து சின்னதாகத்தான் இருந்திருக்கு.
ஆ ஆ
ஆனால் இது தனுஷ்கோடி தான் வந்து பெருசாக இருந்திருக்கு. பெரிய சிட்டியாக
பெரிய சிட்டிங்களா இது?
இருந்திருக்கு. கையே என்னமோ இறக்கலை போல். கையை இறக்காம இருக்கவும் வண்டி உள்ளே சரக்குண்டு வந்துருச்சாம். வர வெறும் காலேஜ் பிள்ளைகளா கையை கோர்த்துக்கிட்டே கிடந்திருக்குது. வயித்தெரிச்சலாக இருந்துச்சு அந்த நேரம். ஆயிரக்கணக்கான பேர் இறந்துருக்காங்க.
எங்கே இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் அங்கே ஃபுல்லாக கையை கோத்துக்கிட்டே செத்துட்டாங்களா?
ம் வண்டியில் வரையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை கோர்த்துக்கிட்டே கிடந்திருக்கு பாடி பூரா. பெரிய கொடூரம்.
ஆ
அது எங்கள் அம்மா அப்பா சொன்னாங்க.
அவங்க நேராக பார்த்துருக்காங்க.
ஆ நாங்கள் ரெண்டு வருஷம் சென்று ரெண்டு மூணு வருஷம் சென்று நாங்கள் பிறந்தோம்.
அறுபத்தி எட்டில் பிறந்திருக்கீங்க நீங்கள்.
ஆ அதில் உள்ள
ஓ இங்கே எல்லாம் எத்தனை எத்தனை நாளைக்கு அப்புறம் வெள்ளம்லாம் முடிஞ்சுதாம்மா? மழை பெஞ்ச அந்த வெள்ளம்
அது வெள்ளம் அப்போவே போயிடுச்சு.
ஒரே நாள் தான் வெள்ளம் போனது.
ஆ
அப்புறம் அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது தான் எல்லாம் பிள்ளைங்க இறந்து கிடக்குறாங்க.
ஆ கிடந்திருக்குது. அப்போவே இந்த காற்று வந்து இந்த காற்று வந்து அழிச்சிருக்கு. வடகடல் தென்கடல் அமர்த்திருக்கு.
ஆ ரெண் ரெண்டும் அமுத்திருச்சு. இதை இதை பெண் கடலா அழிச்சது,
இது பெண்கடல், பெண்கடல் தான் அழிச்சது. ஆண்கடல் அமர்த்திருக்கு.
அமுத்திருச்சு.
ம் அதுக்கு பின்னாடி
ஓ, வங்காள விரிகுடானா நீங்கள் பெண் கடல்னு சொல்லுவீங்களாம்மா?
ஆமாம் ஆமாம், ஆண்கடல்
இது இந்திய பெருங்கடல்லாம் ஆண் கடல்னு சொல்லுவாங்க.
அது அழிச்சதுனால தான் எல்லாம் போச்சு. இப்போ அதில் இருந்து ஒரு சில பேர் வா அவங்களுடைய வாரிசுக தனுஷ்கோடியில் உட்காந்துக்கிட்டு இந்த கடை க கடத்தெருவை வச்சுக்கிட்டு கடலுக்கும் போய் மீன் இதை கொண்டுட்டு வந்து ரொம்ப கஷ்டப்பா எங்கள் ஊர்.
ம் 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 ம்.
ரொம்ப கஷ்டத்தில் தான் நிற்கிது.